இன்றைக்கு இருக்க தமிழ் கவிதைகள் சூழல் என்பது அன்றாடங்களை பேசுவதாக இருக்கிறது. உங்களுடைய அன்றாட செயல்பாடுகளை கவிதைகள் முன்வைக்கிறது. சமத்துவ இன்மையை பேசுகிறது, பெண்கள் ஒடுக்குமுறையை பேசுகிறது, பல்வேறு விதங்களில் கவிதைகள் முன்வைத்துக் கொண்டே இருக்கிறது. ஈரமில்லாமல் பெய்த மழையில், ஈரமில்லாமல் பெய்த மழையில் கரைந்தது மண் குடிசை. நாலே வரிதான். இந்த கவிதையை படித்த உடனே நிறைய பேருக்கு புரியலை, என்னடா ஈரம் இல்லாமல் எப்படி மழை பெய்யும்? ஆனால் ஒரு கவிஞன் மழையை திட்டுகிறான். ஈரம் இல்லாமல் பெஞ்சிட்டியே, என் குடிசையை அடிச்சுட்டு போயிட்டியே அப்படிங்கிறத திட்டுவதை ரொம்ப மென்மையா ஈரமில்லாமல் பெய்த மழையில் கரைந்தது மண் குடிசை அப்படிங்கிற. இதே கவிதை மழையை பற்றி ஒருத்தர் எழுதியிருக்கிறாரு, முகுந்த நாகராஜன் ஒரு கவிஞர். மழை அளவு அப்படின்னு ஒரு கவிதை. இருபத்தஞ்சு ஆண்டுகளில் இல்லாத மழை அளவு இது என்ன தொலைக்காட்சியில் சொன்னார்கள். இருபத்தஞ்சு ஆண்டுகளில் இல்லாத மழை இது என்ன தொலைக்காட்சியில் சொன்னார்கள். நல்ல மழை என்று பெரியவர்கள் சொன்னார்கள். நல்ல மழை என்ன பெரியவர்கள் சொன்னார்கள். செம மழை என இளையவர்கள் சொன்னார்கள். செம மழை என இளையவர்கள் சொன்னார்கள். எவ்வளவோ தண்ணி என்றது குழந்தை. அவ்வளவுதான். ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துவது அல்லது ஒரு உணர்வை தருவது கவிதை. அது உங்க உணர்வை மீட்டுச்சுன்னா அந்த கவிதை மிகவும் சிறப்பாக இருக்கும். உங்க சிலப்பத்தில் கூட ஒரு கவிதை உண்டு, மு மேத்தா எழுதிய பழைய கவிதை. நடக்கும் கொடியை பார்த்து, நடக்கும் கொடியை பார்த்து பறக்கும் கொடி கேட்டது, முதல் காய் காய்த்ததும் பூப்பதை நிறுத்து. நடக்கும் கொடியை பார்த்து பறக்கும் கொடி கேட்டது, முதல் காய் காய்த்ததும் பூப்பதை நிறுத்து. மு மேத்தா. குடும்ப கட்டுப்பாட்டு பிரச்சாரம் தீவிரமாக நடந்துகிட்டு சமயத்தில் எழுதப்பட்ட கவிதை. ஒரு கவிதை எழுதும் போது அது காலத்தோடு பின்னி பிணைஞ்சிருக்கு. இப்ப மழையை பற்றி பேசணும். கவிஞர் நரன் வந்து ஒரு குழந்தை தொழிலாளியை பற்றி ஒரு கவிதை எழுதியிருக்கிறாரு. ஆனால் அது குழந்தையை பற்றி எப்பவுமே வாயில வராது, அந்த கவிதையில இருக்காது. நான் அந்த சுவற்றை பார்த்தேன், செங்கல் தெரிந்தது. நான் அந்த சுவற்றை பார்த்தேன், செங்கல் தெரிந்தது. செங்கலை பார்த்தேன், குழைந்த மண் தெரிந்தது. செங்கலை பார்த்தேன், குழைந்த மண் தெரிந்தது. குழைந்த மண்ணை பார்த்தேன், அதில் ஒரு குழந்தையின் காலடி தடம் தெரிந்தது. அதுக்கு அடுத்த வரி சொல்றாரு, அதில் தான் நீங்கள் ஆணி அடித்து இயேசுநாதர் படத்தை மாட்டியிருக்கிறீர்கள். நரனோட கவிதை. இன்று கவிதை பல்வேறு தளங்களில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. சாமானியன் ஒரு கவிஞர், அவர் ஒரு சலூன் கடை வச்சிருக்கிறாரு. நீங்க அன்றாடம் பார்க்கக்கூடிய ஒரு காட்சி தான். ஒரு குடிகாரன் அவன் கடை முன்னால் நிற்கிறான், அதை அவர் காட்சிப்படுத்துகிறார். என்ன மையத்துக்கு வாழணும் என்கிறார், என்ன மையத்துக்கு வாழணும் என்கிறார். ஒரு மது போதகர். கதை தலைப்பே வந்து மது போதகர்.
அவர் பெத்லகேமில் அருந்திய திராட்சை ரசத்தின் சுவையை அரசின் மதுக்குப்பிகள் தேடுகிறார். அவர் பெத்லகேமில் அருந்திய திராட்சை ரசத்தின் சுவையை அரசின் மதுக்குப்பியில் தேடுகிறார். பாவம் வழிதவறிய மரி அவர் கடையின் வாசலில் அரை நிர்வாணமாக காட்சி தருகிறார். கடையின் வாசலில் அரை நிர்வாணமாக காட்சி தருகிறார். எந்த மயிரனும் என்னை ஒன்றும் பிடுங்க முடியாது என்கிற என்றவர் நேற்று தான் என்னிடம் மொட்டை அடித்துக் கொண்டார். நேற்று தான் என்னிடம் மொட்டை அடித்துக் கொண்டார். அவரின் எல்லா மயிரையும் பிடுங்கிய மயிரானே நான் தான். காரணமின்றி வசவுகளால் காயப்படுத்தும் இப்போதகரை, காயமின்றி வசவுகளால் காயப்படுத்தும் இப்போதகரை எந்த கடவுளாவது வீடு சேர்த்தால் தேவலாம். எந்த கடவுளாவது வீடு சேர்த்தால் தேவலாம். இது சாமானியன். அவர் ஒரு சிகை கலைஞர் கலைஞராக இருக்கிறாரு. அவர் கவிதை தொகுப்பு முழுக்கவே அந்த சலுங்குடையை மையப்படுத்தியே எழுதியிருக்கிறார், மொத்த தொகுப்புமே. சாணை பிடிக்க வருபவன் கத்தி கத்தி கூப்பிடுகிறான். சாணை பிடிக்க வருபவன் கத்தி கத்தி கூப்பிடுகிறான், குரல் மழுங்கி. அவன் கத்தி கத்தி கூப்பிட்டு அவன் கூர்திட்ட கூப்பிடுறான், ஆனா என்ன செஞ்ச போது அவன் குரல் மழுங்கி போச்சு என்ற ஒரு முரண்பாட்டை சொல்கிறார். இதே போல நான் ஒரு கவிதை எழுதினேன். ஏன்னா நம்ம ஊர்ல சாணை பிடிக்க கடை அதிகமாக இருக்கு. ஏன் தெரியுமா? நிறைய பீடி வெட்டு தொழிலாளி இருக்காங்க. சாணை பிடிப்பவன் தலைப்பு. நல்ல கத்தி தான், கூர்மையாக தீட்டினான், சுழலும் தீயின் தெரிப்பூக்கள், சுழலும் தீயின் தெரிப்பூக்கள். அப்படி தீ மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கலாம், யாரையும் கொலை செய்யலாம். அவன் ரெண்டு ரூபா போட்டு கொடுங்க பவ்யமாய் கேட்டான். அவன் யாரையும் கொலை செய்யக்கூடிய கூர்மை இருக்கு அந்த கத்தியில. ஆனா அவன் வந்து எப்படி கேட்கான், ரெண்டு ரூபா போட்டு கொடுங்கன்னு பவ்யமா கேட்கிறான். அப்ப சாணை பிடிப்பவன்ட்டு ஒரு அறம் இருக்கு இல்லையா, அந்த அறத்தை நம்ம சொல்லணும் இல்லையா? அவன் கொலை செஞ்சு பிழைக்கலையே, உழைச்சி பிழைக்கிறான் இல்லையா? அந்த கவிதை அதை பதிவு பண்ணுகிறது. நவீன கவிதைகள் நிறையாக நிறைய வாழ்வையை சொல்லி சொல்கிறது. கலாப்பிரியா வந்து ஒரு கவிதை எழுதியிருப்பார், பாதை என்று ஒரு நீண்ட கவிதை. அதில் இறுதி பகுதி இப்படி முடியும். நானும் என் மகளும் மலைப்பாதையில் பயணப்பட்டோம். நானும் என் மகளும் மலைப்பாதையில் பயணப்பட்டோம். அப்பா நம் பாதையை மான்கள் கிடக்கின்றன என்றாள். அப்பா நம் பாதையை மான்கள் படக்குது என்றாள். கவிதை இப்படி முடியுது. யாரின் பாதையை யார் கடக்கிறோம், யாரின் பாதையை யார் கடக்கிறோம். இது உன்னோட பார்வையில மான் கிடக்கு, மானோட பார்வையில யார் யாரை கிடப்பது. இதே போல ஒரு இன்னொரு கவிஞர் எழுதியிருப்பாரு, நீங்கள் கவிதை எழுதுவது என்பது மனிதர்களுடைய பார்வையில தான் எழுதணுமா என்ன? ஒரு கவிஞன் எறும்போட பார்வையில் எழுதியிருக்கிறான். எறும்பு கவிதையை சொல்லுது. பெரும் பெரும் காலால் என்னை மிதித்தான், பெரும் பெரும் காலால் என்னை மிதித்தான், வரிசைகள் கலைந்தன, கோட்டைகள் அழிந்தது, ஆனை மட்டும் கடிக்கிறோம், நசுக்கி கொள்வான் என தெரிந்தும். ஆனா எழுதுனது மனுஷன்தான், எறும்பு சரபன் எழுதுறான். அது கவிஞனுக்கே உரித்தானது.
வீடு திரும்புதல் ஒரு கவிதை, ஒரு பெண்ணிய கவிதை. பெண்ணிய கவிதைகள் இன்னைக்கு நிறைய வந்துகிட்டு இருக்கு. இனிமை ததும்பிய விழிகளில் திடீரென இனிமை ததும்பிய விழிகளில் திடீரென வேறொன்று பாய்கிறது. இனிமை ததும்பிய விழிகளில் திடீரென வேறொன்று பாய்கிறது. வீடு ஒருவன் கணவன் பெண்ணை எழுந்து ஓடுகிறாள். வீட்டுக்காரர் வந்துட்டார், அவசர அவசரமா அந்த மாதிரி சேர்ந்து பேசிக்கிட்டு இருந்த நிப்பாட்டிட்டு உடனே ஓடுது. சண்டை சச்சரவே இருந்தாலும் ஆம்பளை வந்துட்டா வீட்டுக்குள்ள போகிறதான் பொம்பளை. சண்டை சச்சரவே இருந்தாலும் ஆம்பளை வந்துட்டா வீட்டுக்குள்ள போகிறதான் பொம்பளை. அவட கிடக்கா அவ கிடக்கா அந்த நினைவு கட்ட மூதி முகத்துல முழிக்கலாகாது. இன்னொன்று பெண்ணை பேசுகிறது பெண்கள் கூட்டம். அவ கிடக்கா அந்த நினைவு கட்ட மூதி முகத்துல முழிக்கலாகாது. இன்னொரு பெண்ணை பேசுகிறது பெண்கள் கூட்டம். களை வெட்ட போனாலும் கலெக்டரே ஆனாலும் கடவுளாகவே இருந்தாலும் பொம்பளை வீடு வந்ததும் பொம்பளை வீடு வந்ததும் எந்த ஆணும் அடம் பிடித்து வீட்டுக்குள் வந்ததை யார் கண்டார்? எந்த ஆணும் அடம் பிடித்து வீட்டுக்குள் வந்ததை யார் கண்டார்? எந்த ஆம்பளை என்ன அவசர அவசரமா என்னைக்கும் வீட்டுக்கு வந்தார். ஆனால் பொம்பளைங்க பாருங்க பறந்துகிட்டே இருப்பாங்க. இது கலை இலக்கியா என்ற இங்க தாமியசாவை சேர்ந்த தோழர் எழுதிய கவிதை. இந்த ஊழியில் எழுதப்படும் கவிதை. இது வந்து கொரோனா காலத்தில் எழுதப்பட்ட கவிதை. ஒரு சோப்பு துண்டாகவோ ஒரு துளி சானிடைசராகவோ ஒரு மாஸ்கின் காது வளையமாகவோ அதிகபட்சமாக ஒரு வெண்டிலேட்டராகவோ இருக்க வேண்டாமா என்கிறாய். ஊ போட்டு மேற்கண்டதை சிட்டையாக சிரமமாக சிட்டையை சிரமமாக எழுதி நமது கையில் திணிக்கும் ஒரு வைரஸாகவும் சமயங்கள் கவிதை தொழிற்படுவதுண்டு. இளங்குருத்தை கவனங்கொள், கைப்பிடி மாறும், கத்திகள் எடுத்து கவனங்கொள். இது வந்து கொரோனா காலத்தில் எழுதப்பட்ட ஒரு கவிதை. லிபி அரண்யா என்கிற கவிஞர் எழுதியது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்று வந்து ஏகப்பட்ட நவீன கவிஞர்கள் நவீன விதமாக வேறு வேறு விதமாக சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். கவிஞர் குட்டிரேவதியின் உபாதை என்ற ஒரு கவிதை, ஒரு பெண்ணிய கவிதை. அவர் பெண்ணியம் இந்த சுகிர்தராணியோட ஒரு கவிதையை சொன்னா உங்களுக்கு மிக பிடிக்கும்னு நினைக்கிறேன். கவிஞர் சுகிர்தராணி எழுதிய செத்துப்போன மாட்டை தோலுரிக்கும் போது காகம் விரட்டுவேன், செத்துப்போன மாட்டை தோலுரிக்கும் போது காகம் விரட்டுவேன், வெகு நேரம் நின்று வாங்கிய ஊர்ச்சோற்றை தின்றுவிட்டு சுடுசோறு என பெருமை பேசுவேன், வெகு நேரம் நின்று வாங்கிய ஊர்ச்சோற்றை தின்றுவிட்டு சுடுசோறு என பெருமை பேசுவேன். தப்பட்டை மாட்டிய அப்பா தெருவில் எதிர்படும் போது தப்பட்டை மாட்டிய அப்பா தொழிலில் எதிர்படும் போது முகம் மறைத்து கடந்து விடுவேன். அப்பாவின் தொழிலும் ஆண்டு வருமானமும் சொல்ல முடியாமல் வாத்தியாரிடம் அடி வாங்குவேன்.
அப்பாவின் தொழிலும் ஆண்டு வருமானமும் சொல்ல முடியாமல் வாத்தியாரிடம் அடி வாங்குவேன். தோழிகளையற்ற பின்வரிசையில் அமர்ந்து தெரியாமல் அழுவேன். இப்போது யாரானும் கேட்டால், கவிதை இங்கே தான் முடியுது, இதுவரைக்கும் துயரங்களை சொல்லிட்டு வந்திருந்தாங்க. இப்போது யாரானும் கேட்டால் பளிச்சென சொல்லிவிடுகிறேன் பறச்சி என்று. இப்போது யாரேனும் கேட்க நேர்ந்தால் பளிச்சென்று சொல்லிவிடுகிறேன் பறைச்சி என்று. நவீன கவிதைகள் நவீன பிரச்சனைகளை நவீன விதமாக முன்வைத்து கொண்டே இருக்கிறது. கவிதை எழுதுவது என்பது மிக எளிமையானதுதான். உங்கள் அன்றாட கவனிப்பில் இருந்து மட்டுமே நீங்கள் எழுத முடியும். இறுதியாக நவீன கவிதைக்கு நவீன பேசுபவர்களோடு ஒரு கவிதையை நந்தன் கனகராஜ் எழுதிய கவிதையோடு முடிக்கலாம் என நினைக்கிறேன். கடவுச்சொல்லை உள்ளீடு செய்து படிக்கவும். தலைப்பே இதுதான், கடவுச்சொல்லை உள்ளீட்டு செய்து படிக்கவும். கடவுச்சொல்லுன்னா பாஸ்வேர்டு, பாஸ்வேர்டுக்கு பாஸ்போர்ட்டுக்கு கடவுச்சீட்டு, கடவுச்சொல் அப்படிங்கிற புதிய வார்த்தைகளை நம்ம தமிழ் கவிஞர்கள் உருவாக்கி தந்திருக்கிறார்கள், இலங்கை தமிழர்கள் உருவாக்கி தந்திருக்கிறார்கள். இந்த நகரத்தின் கார்ப்பரேட் தரகரை பற்றி எனக்கு ஞாபகம் இல்லை. இந்த நகரத்தின் கார்ப்பரேட் தரகரை பற்றி எனக்கு ஞாபகம் இல்லை. அந்தந்த மாத சம்பளம் ஒன்றாம் தேதிக்கும் முந்தைய நாள் வர வைக்கப்பட்டு விடுகிறது வங்கி கணக்கில். அந்தந்த மாத சம்பளம் ஒன்றாம் தேதிக்கும் முந்தைய நாள் வர வைக்கப்பட்டு விடுகிறது. தெருமுக்கில் நான் கறிக்கடையில், தெருமுக்கில் தான் கறிக்கடை. சனிக்கிழமை இரவில் போன் செய்தால் வரிசையில் நிற்க வேண்டாம். சனிக்கிழமை இரவில் போன் செய்தால் வரிசையில் நிற்க வேண்டாம். சமூக வலைதளங்களில் கணக்கு உண்டு. சமூக வலைதளங்களில் கணக்கு மட்டும் உண்டு. அவசர பயணச்சீட்டுக்கு முகவர்கள் சேவை வீடு வரை இருக்கிறது. அவசர பயணச்சீட்டுக்கு முகவர்கள் சேவை வீடு வரை இருக்கிறது. முழு உடல் பரிசோதனைக்கு முழு உடல் பரிசோதனைக்கு காலாவதியின்றி இரண்டு காப்பீட்டு அட்டை வசதி உள்ளது. முழு உடல் பரிசோதனைக்கு காலாவதி இன்றி இரண்டு காப்பீட்டு அட்டை உள்ளது. அரிசியை ரகம் கேட்காமல் விடை விலை கேட்டு வாங்குவேன். வார இறுதி திரைப்படத்துக்கு காரண சீட்டை புக் பண்ண செய்யும் புக் பண்ண செய்யும் புக் பண்ண செய்ய தெரியும். ஆளுகின்ற கட்சிக்கும் விசுவாசமாக இருப்பேன். சமூக மண்டப கல்வெட்டில் சமூக மண்டப கட்டு கல்வெட்டில் பெற்றோரின் பெயரைத்தான் பொறிக்கச் செல்வேன். தெரியாத எண்ணில் அழைப்பு வந்தால் ட்ரூ காலரை தேடுவேன். தெரியாத எண்ணில் அழைப்பு வந்தால் ட்ரூ காலரில் பெயர் தேடுவேன். சங்க மீட்டிங்கில் வாய்ப்பான அணியில் இருப்பேன். எனது குழந்தைகளுக்கும் போட்டித் தேர்வுகளை தெரிய செய்திருக்கிறேன். எனது குழந்தைகளுக்கு போட்டித் தேர்வுகளை தெரிய செய்திருக்கிறேன். படிப்பதும் பணிபெறுவதும் கேள்விகள் இல்லாமல் வாழ்வது பற்றி உயிர் எழுதி வைத்திருக்கிறேன். படிப்பதும் பணிபெறுவதும் கேள்விகள் இல்லாமல் வாழ்வது பற்றியும் உயிர் எழுதி வைத்திருக்கிறேன். அவர்கள் அதை கடைபிடித்து ஒவ்வொரு அசையா சொத்திலிருந்தும் கண்காணிப்பேன். அவர்கள் அதை கடைபிடிப்பதை ஒவ்வொரு அசையா சொத்திலிருந்தும் கண்காணிப்பேன். நன்றி. உங்கள் நேரம் முடிந்து விட்டது. பிறிதொரு வாய்ப்பில் மீட்சிக்கவும். நன்றி. இது கவிதையோட கடைசி இன்று தான். நானும் நன்றி சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.